ஜாதி பூ பாருங்கள், ஒரு இலைக்கு ஒரு பூ. எப்படி அட்டகாசமாக இருக்குல்ல. கீழே அப்படியே ஜாதி பூ பார்த்துட்டே வாங்க. கீழே அப்படியே அட்டகாசமாக ரோஸ் இருக்குது. எல்லாம் நெக்ஸ்ட் மந்த்து பூத்து குலுங்க போகிறாங்க இவங்க. இவங்களும் ஒரு அருமையான பூச்செடி தான். ஒரு பிங்க் கலரில் இருப்பாங்க, ரொம்ப நாளைக்கு வாட மாட்டாங்க. நிறைய ரோஸ் இருக்காங்க. ரோஸோட ஏன்னா நிறைய இருக்குது பாருப்பா. இத்தனை ரோஸ் இல்லை, வெரைட்டி ஆஃப் ரோஸ். ஒவ்வொரு ரோஸும் ஒவ்வொரு பூக்கள் பூக்கும். ரொம்ப நல்லா இருக்கு பாருங்களேன், ரொம்ப அருமையாக இருக்குது. நிறைய இடம் இருக்குல்ல, என்ன செடி என்ன வேணால் போடலாங்க. இவரும் ஒரு பூக்கள் தான். அவங்க வந்து நம்ம சூப்பர் விட்டமின் சி கொய்யாப்பழம். மணத்தக்காளி கீரை இருக்குப்பா, அருமை. மணத்தக்காளி கீரை நைஸ். ஸ்ட்ராபெரி செடி பார்த்தீங்களா, பூக்களோடு இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குல்ல ஸ்ட்ராபெரி. எல்லாத்துலேயும் இருக்க கருகப்பிள்ளை.